அகரப்பட்டி கோயில் மாடு வெட்டி போடுது. என்ன தம்பி கண்ணுக்குட்டியை மட்டும் பிடிக்குது, பெருமாடை பிடிக்க மாட்டேங்கிறீர்கள் தம்பி. அடுத்த மாடு வர்ற மாடு வன்னியன் விடுதி புயல் சேர்வை மாடுப்பா. வர்ற மாடு வன்னியன் விடுதி புயல் சேர்வை மாடு புடிச்சுப்பார்.
அமைச்சர் சார்பாக ஒரு சிறப்பு பரிசு இந்த மாட்டிற்கு அமைச்சர்
வர்ற மாடு மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவ. வீ. மெய்யநாதன் சாரா சிறப்பு ரொக்க பரிசு. புடிச்சுப்பார். ஒரு பரிசு புடிச்சுப்பார். வர்ற மாடு வன்னியன் விடுதி புயல் சேர்வை மாடு. வர்ற மாட்டிற்கு மாண்புமிகு நமது அமைச்சர் பெருமகனார் சிவ. வீ. மெய்யநாதன் சார்பாக சிறப்பு ரொக்க பரிசு. புடிச்சுப்பார். ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் KTKP Thangamani வழங்க சிறப்பு ரொக்க பரிசு. டேய், தம்பி தம்பி கயிறை பிடிச்சுங்க தம்பி. தம்பி கயிறை விட்டுருங்க, கயிறை விட்டுருங்க தம்பி. எச்சரிக்கையா இருக்கீங்க, மாடு கயிறோட வந்துருச்சு, எச்சரிக்கையா இருக்கிறீங்க. தம்பி ரிவேஸ்ல இருந்தா பிடிக்க, ஸ்ட்ரைட்டா இருந்தா பிடி. இப்ப பிடி தம்பி, கவனி. Tie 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 tie. Super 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 super. அச்சரா super super super. ஆமா, அமைச்சர் பேரை சொல்ல காலையே களை கட்டுதியா. சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. போற மாட்டுக்கு மாண்புமிகு அமைச்சர் சிவ. வீ. மெய்யநாதன் சிறப்பு ரொக்க பரிசு வாங்கிக்கோங்க.
பிள்ளைவயல் ஆர் பஞ்சநாதன் வழங்கும் ஒரு சிறப்பு பரிசு.
வர்ற மாடு வன்னியன் விடுதி.